ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற நம்மளை பார்த்து ஆஃபீஸ் போகிறவங்களும் சரி, அதே மாதிரி வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களும் சரி, உங்களுக்கு என்னம்மா நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, ஜாலியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஃபீஸ்க்கு போகிறவங்களே பரவாயில்லைங்க, காலையில் ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற நாம தான் ஒவ்வொரு வேலையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி நம்ம ஹெல்த்தையும் வீணாக்கிக்கிட்டு ஈவினிங் ஆனால் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு நீ வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லும் போது வரும் பாருங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஸ்ட்ரெஸ்ஸையும் தாங்கிக்கிட்டு அடுத்த நாள் எழுந்திரிச்சு பழையபடி வேலையும் செய்வோம். ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற லேடிஸ்க்காச்சும் மாதம் மாதம் சம்பளம் கிடைக்குதுங்க. ஆனால் வீட்டில் வேலை செய்கிற நமக்கு சம்பளமும் இல்லை, நம்ம வேலை செய்கிறத பார்த்து பாராட்டுறதுக்கு ஆளும் இல்லை. யார் என்ன சொன்னாலும் பாராட்டலனாலும் நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது. அந்த கடமையை நம்ம எப்போவுமே செஞ்சுக்கிட்டு தாங்க இருப்போம். ஆமாவா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி வாங்க, இந்த வீடியோவில் நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். காலையில் தூங்கி எழுந்திருக்கிறதுக்கே 7:30 ஆயிடுச்சு. என் பொண்ணுக்கு காலேஜ் 10 மணிக்கு அப்படிங்கிறதுனால குளிரும் இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். நான் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே பூனை ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருந்துச்சு. அதனால என் பொண்ணு வந்து சாப்பாடு போட்டு போயிட்டா. கதவை திறந்து பார்த்தேன், சாப்பாடை விட்டுட்டு டஸ்ட்பின்ல இருந்த சிக்கன் பீஸை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஒரு நாளைக்கு எத்தனை முறை சாப்பாடு போட்டாலும் திரும்ப திரும்ப கத்திக்கிட்டே இருக்குங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. எதை போட்டாலும் குளிர் தாங்கல அப்படின்னு என் பொண்ணோட ஜாக்கெட் தான் போட்டிருந்தேன். இதெல்லாம் போட்டுக்கிட்டு நிச்சயமாக கிச்சனில் வேலை செய்ய முடியாது. அதனால் எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஏப்ரானும் கட்டிக்கிட்டேன். நைட்டே நான் வந்து சன்னா ஊற வச்சுருந்தேன். சன்னாவும் உருளைக்கிழங்கும் போட்டு குருமா வச்சுட்டு இட்லி ஊற்ற போகிறேன். ஒயிட் ரைஸ் வச்சு தயிர் சாதமும் கலந்து என் பொண்ணுக்கு காலேஜுக்கு கொடுத்து விட போகிறேன். எப்படிப்பட்ட குளிர் மழை இருந்தாலும் தயிர் சாதம்னா சாப்பிட்ருவான். ஆனால் குழம்பு சாதமோ சப்பாத்தியோ வேறு எது கொடுத்தாலும் பாதிக்கு பாதி அப்படியே வீட்டுக்கு வரும். இது ஃபுல்லாகவே மண்டே எடுத்த வீடியோ தான். சண்டே நான் சரியாக எந்த வேலையுமே செய்யலை. எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு நைட்டு படுத்துட்டேன். இப்போ காலையில் தான் எழுந்திரிச்சு ஒவ்வொன்றா செய்கிறேன். லீவுன்னா நம்ம மூளைக்கும் உடம்புக்கும் எப்படி தான் தெரியுமோ தெரியல, வேலை செய்ய மூடே வர்றதில்ல. நைட்டு சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் குக்கரில் இருந்தது. அதை கிளாஸ் பவுலில் எடுத்து போட்டு அவன்லேயும் சூடு பண்ணுறதுக்காக வச்சுட்டேன். ரசம் கொஞ்சம் இருந்தது, அதை சின்ன கப்பில் மாற்றி வச்சுட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் வெளியே போட்டுட்டேன். குக்கரில் விசில் வந்துட்டு இருக்கும் போதே கிச்சனில் ஒவ்வொரு வேலையாக அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தேன். கவுண்டர் டாப்பும் அதே மாதிரி க்ளீன் பண்ணியும் முடிச்சிட்டேன். புழுங்கல் அரிசி அப்படிங்கிறதுனால அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சாதாங்க நல்லாயிருக்கும். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி குட்டியான டீ கிளாஸில் தான் நான் வந்து அரிசி எப்போவுமே மெஷர்மெண்ட் பண்ணுவேன். ஒருத்தருக்கு ஒரு கிளாஸு, இன்றைக்கி நானும் என் பொண்ணும் அப்படிங்கிறதுனால 2 கிளாஸ் போட்டிருக்கேன். இந்த 2 கிளாஸ் அரிசிலேயே 2 பேரும் சாப்பிட்டு மிச்சம் சாப்பாடு மீறும். ஈவினிங் வந்து அதை அவள் சாப்பிட்ருவான். குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி குழம்பும் தாளித்து விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் ரைஸும் கழுவி ரைஸும் வச்சு விட்டுட்டேன். தேங்காயும் அரைச்சி அப்படியே குழம்புக்கும் ஊற்றி விட்டுட்டேன். அரைச்சி முடித்த உடனே மிக்சி ஜாரை மட்டும் வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் எப்போவுமே சொல்லிட்டு இருப்பாங்க, மிக்சியில் ஏதாவது அரைச்சினா ஜார் அப்போவே கழுவி வச்சுடுன்னு. ஏன்னா நிறைய முறை ஏதாவது அரைக்கணும்னு ஜார் தேடுறப்ப பார்த்தீங்கன்னா சிங்கில் அடியில் போய் மாட்டியிருக்கோம். அதை தேடி பிடிச்சி எடுத்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதனாலேயே எப்போவுமே சொல்லுவாங்க, நீ யூஸ் பண்ணுறியோ இல்லையோ ஜாரை வாஷ் பண்ணி வச்சிருன்னு. தயிர் சாதம் மிக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பாலும் ஊற்றி அப்படியே ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே இட்லியும் ஊற்றி விட்டுட்டேன். தயிர் சாதம் தாளிக்கிறதுக்காக தாளிப்பு கரண்டி பார்த்தேன். அது பார்த்தா சிங்கில் இருக்குது. எப்போவுமே மிக்சி ஜார் தான் மாட்டிக்கும். இன்னைக்கு தாளிப்பு கரண்டி மாட்டிக்கிச்சு. தாளிப்பு கரண்டி இருந்தால் தான் தாளிக்க முடியுமா என்ன? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு தவாயை வச்சு தாளிச்சிட்டேன். சூடான சாதத்தை பவுலில் போட்டு நல்லா மேஷ் பண்ணிவிட்டு காய வச்ச பாலும் அதில் அப்படியே ஊற்றி விட்டுட்டேன். தவாவில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துட்டு சாப்பாட்டில் அப்படியே போட்டு விட்டுட்டேன். கடைசியாக இதில் தயிர் மிக்ஸ் பண்ணி போமோகிரானேட் போட்டு விட்டால் போதும். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும் போதே இட்லி ஆயிடுச்சு. இட்லியும் அப்படியே எடுத்துட்டேன். மாவு புளிக்கலைனாலும் ஓரளவுக்கு இட்லி சாப்பிட்ற மாதிரி சாஃப்டாக தான் இருந்தது. அதனால இட்லியும் என் பொண்ணுக்கு போட்டு கொடுத்துட்டேன். பொங்கலுக்காக சாரீ எடுத்திருந்தேன். அதோட ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கொடுக்கவே இல்லை. எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி தாங்க நடக்கும். எடுப்பேன், ஆனால் ப்ளவுஸ் கொடுக்க மாட்டேன். கடைசி நேரத்தில் பண்டிகை முடிஞ்ச பிறகு தான் அந்த சாரியே நான் கட்டுவேன். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. கரெக்டாக டிஃபன் பாக்ஸுக்கு ஆகிற மாதிரி நான் தயிர் சாதம் செஞ்சுருந்தேன். மொத்த தயிர் சாதமும் அப்படியே நான் பாக்ஸ்லேயும் போட்டு விட்டுட்டேன். என் பொண்ணு காலேஜுக்கு கிளம்புன பிறகு ஒரு டீயும் போட்டு குடிச்சிட்டு அப்படியே நான் வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்காக போயிட்டேன். எந்த பண்டிகையாக இருந்தாலும் என்னால் நிம்மதியாக பூஜை பண்ண முடியறதில்ல. ஏன்னா கரெக்டாக அந்த மாதிரி சமயத்தில் தான் எனக்கு பீரியட்ஸே வந்துடும். ஒவ்வொரு பண்டிகை வர்றப்பெல்லாம் ஐயோ இந்த பண்டிகைக்கு பீரியட்ஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற நினப்பு தான். அப்படி ஏதாவது ஆச்சுன்னா பூஜை வேலையெல்லாம் என் பொண்ணு தான் பார்க்க சொல்லணும். எந்த டேல பீரியட்ஸ் வருதுன்னே தெரியல. அப்படி தெரிஞ்சாலாவது இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான பண்டிகை அன்னைக்காச்சும் ஒரு டேப்லெட் சாப்பிட்டுக்கலாம். டேட்டும் தெரியாமல் இந்த மெனப்பாஸ் டைமில் எப்போ வேணால் வர்றதுனால நம்மளால் பூஜை கூட கரெக்டாக பண்ண முடியாமல் போயிடுது. பண்டிகை நாளில் க்ளீனிங் அது இதுன்னு அதிகமாக வேலை செய்வோம். இந்த மாதிரி அதிகமாக வேலை செய்யும் போது உடம்பும் ரொம்ப அலண்டு போச்சுன்னா பீரியட்ஸும் சீக்கிரம் வந்துடும். இதெல்லாம் நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணாமல் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம லைஃப் எப்படி போகுதோ அப்படி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பாத்திரம் தேய்ச்சி முடிச்சிட்டேன். வீட்டுக்கு முன்னாடி நான் வந்து செராமிக் பாட்டெல்லாம் நிறைய வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பாட்டெல்லாமே கொண்டாந்து பின்னாடி யூட்டிலிட்டியில் வைக்கலான்னு டிசைட் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வீடு கட்டி இப்போ தான் ஒரு வருஷம் ஆகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 ஃப்ளோரு. அது கட்டினதுலேருந்தே சரியாக வெயில் வர்றதே இல்லைங்க. அதனால எல்லா பாட்டையும் கொண்டாந்து பின்னாடி யூட்டிலிட்டியில் வைக்கலான்னு டிசைட் பண்ணிட்டேன். இந்த இடத்துல ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்காச்சும் வெயில் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கும் போதே பாருங்கள், வெயில் லைட்டாக இருந்துகிட்ருக்கு. இன்டோர் பிளான்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த வெயில் போதும்னு நான் நினைக்கிறேன். இந்த மந்த்து லால்பாகில் ஃப்ளவர் ஷோ இருக்கும். ஃப்ளவர் ஷோக்கு போனேன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து இதில் வைக்கிற ஐடியா இருக்குது. அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக மண் ஃபில் பண்ணி வச்சுட்டேன்னா போதும், செடி வாங்கி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெரிய பாட்டு அப்படிங்கிறதுனால மண் நிறைய பிடிக்கும். அதனால கீழே ஒரு கால் பாகத்துக்கு வெறும் கோகோ பீட்டு தாங்க போட போகிறேன்.
இந்த இடத்துல கரெக்டாக ஸ்டாண்டு சரியாக போச்சு. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருந்தால் கூட யூட்டிலிட்டியோட டோர் திறக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். இந்த இடத்துல தான் பாத்திரம் தேய்ச்சேனாக்கா அப்படியே ட்ரை ஆகிறதுக்காக வைப்பேன். பூனை அதிகமாக இந்த இடத்துல ஓடாடுறதுனால நான் வந்து இந்த இடத்துல இப்போ பாத்திரமே வைக்கிறதில்ல. இடம் சும்மா தான் இருந்தது. அட்லீஸ்ட் பாட்டாச்சும் இருக்கட்டுமே அப்படின்னு பாட்டு வச்சுருக்கேன். பாட் ஃபுல்லாகவே அழுக்காக இருந்தது. அது எல்லாமே அப்படியே ஸ்பாஞ்சில் வச்சு அப்படியே தொடச்சி விட்டுட்டேன். கொஞ்ச நாளைக்கு தான் இந்த மாதிரி வைப்பேன். மறுபடியும் மூடு மாறுச்சுன்னா கொண்டு போய் பழைய இடத்துலயே வச்சிருவேன். இந்த வேலையை முடிச்ச பிறகு பக்கத்தில் வெங்காய கூடை இருந்தது. வெங்காய கூடையில் இருக்கிற மேட் எல்லாமே அழுக்காக இருந்தது. அதனால இந்த ஸ்டாண்டில் இருக்கிற வெங்காயம், பூண்டு இதெல்லாம் எடுத்து முறத்தில் போட்டுட்டு ஸ்டாண்டும் மேட்டும் வாஷ் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். அதிகமாக தண்ணியில் கை வச்சு வேலை செய்கிற வேலைகள், நம்ம ட்ரெஸ்ஸை அழுக்காகிற மாதிரி ஏதாவது வேலைகள் இருந்துச்சுன்னா குளிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாமே செஞ்சு முடிச்சிருவேன். ஏன்னா இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் குளிச்ச பிறகு செஞ்சோம்னா ட்ரெஸ்ஸும் நனையும், அழுக்கும் ஆயிடும். வீட்டில் கட்டில் மாற்றி போடுறது, சோஃபா இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாற்றி போடுறது, பாட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் அடிக்கடி மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல இருக்கிற குப்பையும் க்ளீன் ஆகும், அந்த இடத்துல வச்சிருக்கிற பொருளும் க்ளீன் ஆகும். இன்றைக்கி அதே மாதிரி தான் வெங்காய கூடையோட இடத்த மாற்ற போகிறேன். பார்க்கும் போதே அதில் டஸ்ட்டும் அழுக்கு இருந்தது. அதனால அதை அப்படியே கையோட கையாக வாஷ் பண்ணியும் வைக்கிறேன். மேட் எல்லாத்தையுமே பாத்திரம் தேய்க்கிற ஜெல்லை ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அப்படியே ப்ரெஷ்ஷால் தேய்ச்சி வாஷ் பண்ணி விட்டுட்டேன். வாஷ் பண்ணி முடித்த பிறகு இந்த மேட் எல்லாமே அப்படியே ஆனியன் கூட மேலே வச்சுட்டு அப்படியே நான் குளிக்கவும் போயிட்டேன். எங்கள் அம்மா ஃபோன் பண்ணால் எப்போவுமே இது தாங்க சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. முன்னை விட இப்போ உடம்பு கொஞ்சம் இளைச்சி போச்சு, அதனால உடம்ப பாரு, வேலை வேலைன்னு செஞ்சுக்கிட்டே இருக்காத அப்படின்னு. என் கண்ணுக்கு மட்டும் இந்த மாதிரி வேலைகளெல்லாம் எப்படி தான் படுதுன்னே தெரியலங்க. பார்த்தா சும்மா இருக்க முடியல, வேலை செய்யணும்னு தோணுது. வேலை செஞ்சு செஞ்சு என் உடம்ப நான் வீணாக்கிக்கிறேன்னு எனக்கே தெரியுது. அம்மா தான் சொல்லுவாங்க, அவங்கவுங்க சமைச்சோமா சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க உடம்பை எப்படியெல்லாம் காப்பாத்துறாங்க, நீ இருக்கிற உடம்பை இப்படி வீணாக்கிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. புருஷன், பிள்ளைங்க, சொந்தம் பந்தம் அப்படின்னு நமக்கு எவ்வளோ உறவுகள் இருந்தாலும் நாம் கஷ்டப்படுறதை பார்த்து துடிக்கிற ஒரே ஒரு மனசு பார்த்தீங்கன்னா நம்ம பெற்றவங்களை தவிர வேற யாருமே இருக்க முடியாதுங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணி போட்ட மேட் எல்லாமே காஞ்சி இருந்தது. அது எல்லாமே வெங்காய கொடியில் வச்சுட்டு பூண்டு வெங்காயம் அப்படின்னு தனித்தனியாகவும் எடுத்து போட்டுட்டேன். இந்த பொங்கல் முடிஞ்ச உடனே வீட்டு வேலையும் மட்டும் இல்லை, என்னோட ஹெல்த்துக்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறேன். பழையபடி ஈவினிங்கில் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கொஞ்ச நாளாக என்னோட ஸ்கின் கேரும் அப்படியே விட்டுட்டேன். ஸ்கின் கேரும் ஃபாலோ பண்ண போகிறேன். அதே மாதிரி ஃபுட்டுலேயும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறேன். அடுத்ததாக நான் சோஃபா கவரும் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு போகிறேன். ஏன்னா பொங்கலுக்கு இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு 5-6 கண்டென்ட் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருக்கீங்க. இதெல்லாம் நான் வீடியோ எடுத்து நான் போஸ்ட் பண்ணிட்டேன்னா போதும். அதுக்கப்புறமா மார்னிங் எந்திரிச்சிலேருந்து நான் வீட்டில் என்னென்ன க்ளீனிங் வேலை பண்ணுறேன், என்ன சமைக்கிறேன், ஸ்கின் கேருக்காக நான் என்ன பண்ண போகிறேன், எவ்வளோ நேரம் தூங்குறேன், எவ்வளோ நேரம் ஃபோன் பார்க்குறேன் அப்படிங்கிறது எல்லாமே என்னோடய ரொட்டீன் விலாகை நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்காக நீங்கள் கேட்குற கண்டென்ட் எல்லாம் நான் போட போகிறதில்ல அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. நான் ஷேர் பண்ணுற இந்த வீடியோவிலேயே cleaning, cooking, vegetable shopping, fridge organising இது எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடும்.
வீட்டு வேலைகள் ஓரளவுக்கு நான் எல்லாத்தையும் பண்ணிடுறேன். ஆனால் வெளியே இருக்கிற வேலைகள் என்னால் அதிகமாக கவனம் செலுத்த முடியறதில்ல. யூடியூப்க்கு வந்த பிறகு வீடியோ எடிட்டிங்கு, வாய்ஸ் ஓவர் அப்படின்னு நைட்டில் சரியாக தூக்கமும் இருக்கிறதில்ல. பகல் முழுக்க வேலையும் அதிகமாயிடுது. அதே மாதிரி தூங்குறதுக்கும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் டைமும் கிடைக்கிறதில்ல. வயசான காலத்தில் உடம்பு கெடுத்துக்கிட்டு கஷ்டப்படுறதை விட முடிஞ்ச அளவுக்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு நம்ம உடம்ப நம்ம தாங்க பார்த்துக்கணும். ஒவ்வொரு முறையும் நான் இப்படி தான் சொல்கிறேன், ஆனால் என்னால் ஃபாலோ பண்ண முடியறதில்ல. ஆனால் கண்டிப்பாக இந்த முறை அப்படி இல்லைங்க. கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறத விட கண்ணு நல்லா இருக்கும் போதே சூரிய நமஸ்காரம் பண்ணுறது தாங்க நமக்கு நல்லது. சோஃபா கவர் போட்டு முடிச்சுட்டு லஞ்சும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ரோட் சைடில் இருக்கிற பிளான்ட்டுக்கு நல்லா வெயில் வரும், நல்லா வரும்னு நினச்சேன். இந்த இடத்துலையுமே சரியாக வெயில் வரல. அதனால் இந்த பாட்டெல்லாம் கொண்டு போய் நான் மேலே வைக்க போகிறேன். இதில் சின்ன சின்ன மொக்கு எல்லாமே விட்டுருக்கு. ஆனால் எதுவுமே அப்படியே பூ பூக்காமல் அப்படியே கொட்டி போயிடுது. 5 அடேனியன் செடியும் நான் வந்து 1000 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இது கண்ணு முன்னாடி அழிஞ்சு போகிறத பார்க்கவே முடியல. அதனால இதெல்லாம் கொண்டு போய் மொட்டை மாடியில் இப்போ வைக்க போகிறேன். சின்ன சின்ன பாட்டு அப்படிங்கிறதுனால இதை எடுத்துக்கிட்டு எத்தனை முறை ஏறுறது இறங்குறது எனக்கு தெரியல. என்னோட மூளையை கசக்கி புழிஞ்சி பாருங்க நான் என்ன மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன்னு. பாத்திரம் தேய்க்கிற டிஷ் ட்ரைனரை கொண்டு வந்து வச்சு அதில் குட்டி குட்டி பாட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இந்த ட்ரைனருக்கு 2 பக்கம் ஹேண்டில் இருக்கிறதுனால ஈஸியாக தூக்கிட்டு போயிடலாம். கொஞ்சம் பெரிய பாட்டு எல்லாமே அதுக்கப்புறமா சிங்கிளாக எடுத்துகிட்டு போயிடலான்னு டிசைட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இதை கொண்டு போய் ஒரு ஃப்ளோரில் வச்சுட்டு வந்துட போகிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு ஃப்ளோரில் ஏறி மொத்த பாட்டும் கொண்டு போக போகிறேன். நீங்களே பார்க்குறீங்க காலையிலேருந்து எவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கேன்னு. நம்ம வீட்டில் சும்மாவா இருக்கோம்? நீங்களே சொல்லுங்கள். வெளியில் இருக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டில் எவ்வளோ வேலை செய்கிறோன்னு தெரிய போகிறதில்ல. வீட்லேயே இருந்தாங்கன்னா கூட நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோன்னு அவங்களுக்கு தெரிய போகிறதில்ல. கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் டெய்லி குளிக்கிற டவலெல்லாம் எந்த இடத்துல போடுறீங்க அப்படின்னு. பாருங்கள், இந்த கிரில் மேலே தான் நான் போட்டு வச்சுருவோம். டெய்லி குளிச்சுட்டு இந்த கிரில் மேலே அப்படியே டவலை ஆற போட்டுருவாங்க. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வர்றாங்க அப்படிங்கிற சமயத்தில் மட்டும் இந்த டவல் எல்லாத்தையுமே மடித்து அப்படியே நான் பாத்ரூமில் டவல் ஸ்டாண்டு மேலே வச்சுருவேன். எப்படியோ ஒரு வழியாக எல்லா பாட்டையும் கொண்டாந்து நான் மொட்டை மாடியில் வச்சுட்டேன். நான் 10 நாளாக வீட்டில் ஆள் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த பாட்டில் புல்லும் இருந்தது, அதே மாதிரி மணத்தக்காளி செடியும் முளைச்சி இருந்தது. இதுக்கு முன்னாடி பிளான்ட்ஸ் வச்சுருந்தப்ப எல்லா பாட்லேயுமே மணத்தக்காளி செடி இருந்தது. அந்த விதை எல்லாமே மண்ணில் இருக்கிறதுனால அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையுமே அப்படியே கிளை எடுத்து விட்டுட்டேன். பாட்டில் இருக்கிற மண் எல்லாத்தையுமே அப்படியே லூஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே தண்ணியும் ஊற்றி விட்டுட்டாங்க. இந்த இடம் துணி துவைக்கிற இடம். இந்த இடத்துல நான் கொண்டு வந்து பாட்டு வைக்கிறதுக்கான ரீசன் சொல்கிறேன். துணி துவைக்கிற தண்ணியும் சரி, அதே மாதிரி இந்த பாட்டில் ஊற்றுற தண்ணியும் சரி வேற இடத்துக்கு போகாது. ஏன்னா போகாத மாதிரி இந்த இடத்துலயே ஒரு பாத்தி மாதிரி கட்டியிருக்கோம். அதனால இந்த இடத்துலயே எல்லா பாட்டும் வச்சுட்டேன். ஏன்னா மொட்டை மாடி ஃபுல்லாக அழுக்காகாமல் இந்த தண்ணி அப்படியே ட்ரெயின் வழியாக போயிடும். முதல்லலாம் இந்த பிளான்ட்ஸ் வளர்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருந்ததுங்க. கொஞ்சம் நடுவில் எனக்கு இதில் இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. மறுபடியும் இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஒரு சில செடியில் நிறையவே மொக்கு விட்டுருக்கு. இது வரைக்கும் ஒரு பூ கூட பூக்கலைங்க. எல்லாமே அப்படியே கொட்டி போயிடுச்சு.
இப்போ மொட்டை மாடியில் வச்சுருக்கிறதுனால பார்க்கலாம் இதுக்கு மேலே பூ பூக்குதான்னு. இந்த டிராகன் பிளான்ட் வச்சு ஒரு வருஷத்துக்கு ஆயிருக்கும். என் ஃப்ரெண்டு சின்னதாக ஒரு பீஸ் கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு வந்திருக்கு. இந்த டிராகன் ஃப்ரூட்டோட செடிக்கு ஒரு சப்போர்ட்டும் கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இன்னும் நல்லா க்ரோத் ஆகும். நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக இதில் ஃப்ரூட்டும் விட ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளாக இந்த பாட்டை கொண்டு வந்து மேலே வைக்கணும்னு நினச்சேன். ஒரு வழியாக இன்றைக்கி கொண்டு வந்து மேலே எல்லாத்தையுமே வச்சுட்டாங்க. கடைசியாக என்னோடய வேலைன்னு பார்த்தீங்கன்னா என் பையனோட ரூமில் பெட்ஷீட் சேஞ்ச் பண்ண வேண்டியிருந்தது. அந்த பெட்ஷீட்டுமே அப்படியே சேஞ்ச் பண்ணியும் விட்டுட்டேன். குளிர்காலம் அப்படிங்கிறதுனால குளிருக்கு யாரும் சோஃபா மேலேயே உட்கார்றது இல்லைங்க. எல்லாமே பெட்ரூமில் வந்து உட்காந்துடுறாங்க. அதனால பெட்ஷீட்டுமே சீக்கிரமாக அழுக்காயிடுது. இப்போ ஒரு 4 மணி இருக்கும். காலையில் கரண்ட்டு போச்சு, இன்னும் கரண்ட்டு வரவே இல்லை. நிறைய வேலை செஞ்சதுனால ரொம்பவே டயர்டாயிடுச்சு. ஒரு டீயை போட்டு குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஒரு 5 மணிக்கு மேலே மற்ற வேலைகள் எல்லாமே நான் செய்ய போகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுனோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.